திருப்பாவை பாசுரம் 15. பள்ளி எழுச்சி பாடல் வரிசையில இது கடைசி பாசுரம், 10வது பாசுரம். நம்ம முன்னாடியே பார்த்தோம். 6வது பாசுரத்திலேருந்து 15வது பாசுரம் வரை ஆண்டாள் ஒவ்வொரு தோழியின் வீட்டிற்கும் சென்று அந்த தோழியை எழுப்புகிறாள். அதனால இது பள்ளி எழுச்சி பாசுரம் அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. எல்லா பாசுரமும் பகவானோட பெருமையை பற்றி சொல்லும்போது இந்த பாசுரம் மட்டும் ஒரு எளிமையான உரையாடல் நடையில தோழிகள் பேசிக்கொள்வது போல பக்தர்களுடைய பெருமையையும் பறைசாற்றுகின்றது. அதனாலதான் இத திருப்பாவைக்குள் ஒரு திருப்பாவை அப்படின்னு சான்றோர் சொல்கிறார்கள். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ? என் தோழியே, கிளியை போன்ற இனிமையான குரலை உடைய என்னோட தோழியே, இன்னமும் உறங்கிக் கொண்டு இருக்கின்றாயே. சில்லென்றழையேன்மின் நங்கை மீர் போதர்கின்றேன். இப்போ எல்லோருமா ஆண்டாளுடன் அவளோட வீட்டு முற்றத்தில் வந்து நிற்கின்றார்கள். எல்லோரும் அந்த தோழியை அழைக்கிறார்கள். அப்போ அந்த தோழி அற தூக்கத்துல சொல்றா, நங்கை மீர் போதர்கின்றேன், இதோ நானும் வருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். இப்போ மற்ற தோழியர்கள் சொல்கிறார்கள், உன்னோட வீண் பேச்செல்லாம் எங்களுக்கு நன்றாகவே தெரியும், உன்னோட வாயாடித்தனம் எங்களுக்கு தெரிந்த விஷயம். அதனால நீ இப்போ வெறும்ன பதில் மட்டும் சொல்லாம எழுந்து எங்களோட சீக்கிரம் வா. வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. இப்போ உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த தோழி மீண்டும் இவர்களிடத்தில் பதில் சொல்கிறாள், உங்களை மாதிரி எனக்கு பேச தெரியாது, நீங்க தான் பேச்சில் வல்லவர்கள், அப்படியே வைத்துக் கொள்ளலாம். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. உடனே தூக்கத்திலிருந்து எழுந்து வா, உனக்கென்ன வேறுடையை. எங்க கிட்ட இல்லாத அந்த அதிசயம் உனக்கு மட்டும் என்ன இருக்கிறது? எங்களிடத்திலிருந்து நீ ஒன்னும் அப்படி வேறுபட்டவள் இல்லை. எல்லோரும் போந்தாரோ? இப்போ உறங்கிக் கொண்டிருக்கும் தோழி கேட்கிறாள், எல்லோரும் வந்து விட்டார்களா? போந்தார் போந்து எண்ணிக்கொள். எல்லோரும் வந்து விட்டார்களா அப்படிங்கிறத நீயே வந்து எழுந்து வந்து எண்ணி பார்த்துக்கொள் அப்படின்னு கொஞ்சம் கோபமாக ஆண்டாளும் தோழியரும் சொல்கிறார்கள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க. வல்லானை மதுராபுரிக்கு கண்ணன் சென்றபோது அந்த வாயில்ல கம்சன் குவலையா பீடம் அப்படிங்கிற வலிமையான யானையை நிறுத்தி வைத்தான். கண்ணன் நுழையும் போதே அந்த யானை அவனை கொன்றுவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில. ஆனா கண்ணன் அந்த யானையை கொன்றான். அந்த வல்லவனை மாயனை வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இப்படி எல்லா பகைவர்களையும் அழித்த மாயையில் நம்மையெல்லாம் வைத்திருக்கும் அந்த மாய கண்ணனை பற்றி பாடலாம், நீ உடனே எழுந்து வா அப்படின்னு இந்த பாட்டை முடிக்கிறாள் ஆண்டாள்.
இந்த பாசுரத்தில் இளங்கிளியே அப்படின்னு தோழியை அழைக்கிறாள் ஆண்டாள். அதனால் இந்த பாசுரத்தில் குறிப்பிடப்படும் ஆழ்வார்களில், அதாவது அந்த 12 ஆழ்வார்களில் இளையவரான திருமங்கை ஆழ்வாரை குறிக்கிறது. இவர் பகவானோட சாரங்கம் அப்படிங்கிற வில்லோட அம்சமாக கருதப்படுகிறார். இவர் எழுதிய முக்கிய நூல் திருவாய் அமுதம்.
எல்லேளம் கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையன்மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லையொன் கட்டுரைகள் கண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம் பாவாய்.